தாத்தா சொன்ன பிறகும் வீட்டுக்கு விஜய் கூட்டிட்டு வர்றதுனால தாத்தாவுக்கு சின்ன கோவம் இருக்கத்தான் செய்யுது எங்க விஜய் மேல. விஜய்க்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட தாத்தா அந்த இடத்த விட்டு போகவும் செய்ய விஜய் யோசிக்கவும் செய்யறாங்க. விஜய் இங்க வெண்ணிலாவையும் பார்க்க வெண்ணிலாவை பத்தி பார்த்து யோசனையில இருக்க வெண்ணிலாவை கொண்டு ரூம்ல இருக்க வச்சுட்டு ஹாலில் வந்து உட்காந்து அப்பாடான்னு தலையை வலிக்குதுன்னு உட்கார செய்யறாங்க. காவேரி கிட்ட பேசி புரிய வைக்க முடியுமா? இங்க டாக்டர் சொன்ன மாதிரி அவகிட்ட எடுத்து சொன்னா அவ புரிஞ்சுப்பாளான்னு தெரியலையேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். காவேரிக்கு இங்க வந்து அதாவது வெண்ணிலா வந்ததுமே அவளுடைய முகமும் போனதை நான் பார்த்தேன். அவ முகமும் சரியில்லை. இப்ப அவ எங்க போயிட்டான்னு தெரியல நினைச்சிட்டு வீட்டுக்கு வெளியில வந்து பாக்குறாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போன விஷயம் அப்பதான் தெரியுது. சரி அங்க போய்மா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இல்ல வேண்டாம், அவ ரொம்ப கோவமா இருப்பான், அவளை சமாதானப்படுத்துறதுக்கு ஒரே வழி நம்ம அந்த அக்ரிமெண்ட் பேப்பரை பத்தி அவகிட்ட பேசி ஆகணும், இல்ல அதை அவ கண்ணு முன்னாடி கிழிச்சு போட்டாகணும், அப்ப மட்டும்தான் அவ நம்புவா தாத்தா சொன்ன மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க இப்ப விஜயும். அந்த நேரம் எங்க ஆபீஸ்ல இருந்து ஃபோன் வருது. சார் நீங்க இப்போ உடனடியாக ஆஃபீஸ் வந்தாகணும், லாயர் வந்திருக்காரு, சின்ன சின்ன பெண்டிங் ஒர்க்கெல்லாம் இருக்கான், அதை முடிச்சதுக்கு பிறகு நீங்க சைன் வாங்கணும்னு சொல்றாரு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார்னு சொல்லி ஃபோன் வருது. உடனே இதை கேட்ட விஜயும் சரி நான் உடனே வரேன்னு அங்கிருந்து கிளம்பி நேராக ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த காவேரி அதுக்கு பிறகுதான் வீட்டுக்குள்ளேயும் வராங்க. என்னம்மா காவேரி எங்கே போனேன்னு எங்கள் தாத்தா கேட்க, வீட்டுக்கு தான் தாத்தா போனேன், அம்மாவை பார்த்துட்டு வரேன்னு சொல்ல, சரிம்மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேசணும் அப்படின்னு சொல்ல வராங்க. என்ன தாத்தா என்ன விஷயம் நீங்க காவேரி கேட்க, இல்லம்மா நான் என்னன்னா என்ன சொல்ல வர்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை, அதாம்மா இந்த வெண்ணிலா விஷயத்த பத்தி பேசலான்னு தாம்மா இருக்கேன்னு சொல்ல, இல்லை தாத்தா எனக்கு அதை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லைன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா விஜய் இப்போதெல்லாம் என்னை விட வெண்ணிலாவுக்கு தான் அதிக ரைட்ஸ் கொடுக்குறாருன்ற தோணுதுன்னு சொல்ல, என்னம்மா நீயே இப்படி விஜயை பத்தி அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா நானும் ஆரம்பத்துல எனக்காக விஜய் இருக்காருன்னு நானே மனசளவுல தேத்திக்கிட்டேன், உங்ககிட்ட கூட என் கஷ்டத்தை சொல்லாம நான் நேரடியாகவும் அதை பத்தி பேச முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் தாத்தா. இதுக்கப்புறம் என் மனசுல உள்ளதை மறைக்கிறதுனாலயோ இல்லை நான் காயப்படாம இருக்கணும்னு நினைச்சு நானே என்னை தேத்திக்கிறதுனாலயோ ஒன்றும் ஆக போறது கிடையாது. இதுதான் நடக்கும், இதுதான் நியதின்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இதை பத்தி பேசுனதுனால என்ன தாத்தா ஆக போகுது? விஜய்க்கு எது பிடிக்குமோ அதுபடியே செய்யட்டும், நான் எப்போதும் அவருக்கு தடங்களா இருக்க மாட்டேன். என்னை டிவோர்ஸ் பண்ணணுமா பண்ணட்டும் தாத்தா, ஆனா நீங்க எங்க பாட்டி எல்லாருமே வெண்ணிலாவை உங்க வீட்டுக்கு மருமகளா ஏத்துக்கோங்க, அதுதான் சந்தோஷம்னா அவங்க அப்படியே இருந்துட்டு போகட்டும் தாத்தா, இதுல நீங்க எதுவுமே சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு காவேரி மேல மாடிக்கு போக, இதெல்லாம் கேட்ட தாத்தா அப்பவே விஜய் கிட்ட சொன்னேன், ஆனா காவேரி மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா இப்ப இந்த அளவுக்கு என்கிட்ட பேசிட்டு போவான்னு எங்க தாத்தாவும் இருந்துகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல குமரன் வீட்டுக்கு ஓடி வராரு. வீட்டுக்கு ஓடி வர குமரன் இங்க காவேரி காவேரின்னு கூப்பிட, என்னக்கா என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்ல, நீ கொஞ்சம் வீட்டுக்கு வாயேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூடவே பாட்டியும் தாத்தாவும் என்னப்பா வீட்டுல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி கேட்க, தாத்தா நீங்களும் வாங்க தாத்தா அப்படின்னு கையோட ரொம்ப சந்தோஷமா கூட்டிட்டு போக, என்னாச்சு மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா இல்ல பதட்டப்படுறீங்களான்னு தெரிய மாட்டுதேன்னு சொல்ல, நீ வாமா முதல்லன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. பாட்டி நீங்க வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லி இங்க முதல்ல கூட்டிட்டு போக, என் பாட்டி எப்போதும் தப்பா தான் சொல்லும், நீங்க முதல்ல எங்க கங்காவுடைய கையை பிடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்ல, கங்காவுடைய கையவா என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, கங்கா காலிலேருந்து வாமிட் எடுத்துட்டே இருக்கா. எங்க பாட்டி கங்கா பிரெக்னெண்டா இருப்பாளுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க ஒரு டைம் கையை பிடிச்சு பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, இங்க வந்து பாட்டி கல்யாணி பாட்டி கையை பிடிச்சு பாக்குறாங்க. ஆமாப்பா குமரா, இங்க கங்கா மாசமா தான் இருக்கா அப்படின்ற விஷயத்த சொன்னதும் இங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எங்க கங்கா வீட்டுல இருக்க எல்லாரும். இதை தானேடா நான் காலையிலேருந்து சொல்லிட்டு இருந்தேன், நான் சொன்னதை மட்டும் ஏன்டா நீ நம்பவே இல்லைன்னு எங்க பாட்டியும் கேக்குறாங்க. உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை பாட்டி, இப்பதான் எனக்கு நம்பிக்கையே வருதுன்னு சொல்ல, படிச்சவங்க படிச்சவங்க தான்னு சொல்லிட்டு இருக்காங்க. டேய் நான் அந்த அளவுக்கு ஒன்னும் படிக்கல குமரா அப்படின்னு எங்க பாட்டியும் சொல்ல, இங்க குமரனுக்கு தலைக்கால் புரியல, அவன் இப்படித்தான் ஆடிட்டு இருப்பான் அப்படின்னு எங்க பாட்டியும் திட்டிட்டு இருக்க, எங்க சர்க்கரையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க எல்லாருக்கும். ரொம்ப சந்தோஷம் கண்ணு எங்க காவேரிக்கு பயங்கர ஹாப்பியா ஆயிடுது. தான் அக்காவை கட்டி பிடிச்சு ரொம்ப கலங்கியபடி ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. கங்கா உனக்கு என்ன வேணும்னாலும் சொல்லு, நான் உடனே போய் வாங்கிட்டு வரேன்னு எங்க கங்காவை பார்த்து ரொம்ப சத்தமா பேசுறாங்க. இங்க குமரன் இப்படி சொன்னதை கேட்டா, அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேணாங்க, இப்ப எனக்கு எதுவுமே சாப்பிடணும்னு தோணல, நான் தோணும் போது சொல்றேன், அப்புறம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கங்காவும் சொல்ல, அக்கா உனக்கு எதுவும் வேணாலும் அம்மாட்ட கேளு, அம்மா சூப்பரா செஞ்சு கொடுக்கும், உனக்கு எதுவும் ஆசைப்பட்டு பொருள் எதுவும்னா கேளு, அதை நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு இங்க காவேரியும் சொல்றாங்க. சரிம்மா காவேரி, நீ கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு வா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு எங்க தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப, உடனே எங்க தாத்தா சொல்றாங்க, இந்த வீட்டுல உங்களுக்கு இருக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு விஜய்கிட்ட சொன்னதா சொன்னீங்களாம், அதனாலதான் இந்த வீட்டுல கொஞ்சம் ரூம் எக்ஸ்ட்ரா எடுத்து கட்டி கொடுக்கலான்னு அவனும் இருக்கான்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷங்க ஐயா, நான் அதுக்கான செலவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா நீங்க வாடகை தானே கொடுக்கணும்னு முடிவு பண்ணீங்க, அதை மட்டும் கொடுத்தா போதும், இங்க ஒரு ரூம் மட்டும் தானே, அதை நாங்களே எடுத்து கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டு எங்க தாத்தாவும் போறாங்க. எங்க காவேரி ரொம்ப சந்தோஷமா கங்காவே கொஞ்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல விஜய்க்கும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றாங்க குமரனும். குமரன் சொன்ன விஷயத்தை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுற விஜய் உடனே கிளம்பி வீட்டுக்கு வரேன்னு அங்கிருந்து கிளம்பி ஓடோடி வராரு எங்க வீட்டுக்கு. வரும்போதே இங்க நிறைய பொம்மை அப்புறம் என்னென்னமோ வாங்கி தூக்கிக்கிட்டு வரேன். என்னங்க என்னங்க இது, இப்பதாங்கிற பிரெக்னண்டாவே இருக்காங்க, அதுக்குள்ள பொம்மையான்னு சொல்லி இங்க குமரன் கேட்க, எல்லாம் குழந்தைக்கு தான், எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும், அதுவும் உங்களுக்கு குழந்தை பிறக்க போறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இப்போ வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது, அப்படி இருக்கப்போ இந்த வீட்டுல உங்களுக்கு இருக்க சிரமமா தான் இருக்கும், சீக்கிரமாவே நான் வேற ஏதாவது வழி ஏற்பாடு பண்றேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க, எங்களுக்கு இங்க இருக்கிறதே போதுமான வசதியா தான் இருக்குன்னு சொல்ல, எல்லாம் எனக்கு தெரியும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இங்க உள்ள வந்து கங்காவையும் பாக்குறாங்க. பொம்மையெல்லாம் கொடுக்கும்போது இதெல்லாம் பார்த்த கங்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம பிரெக்னெண்டா இருக்கும்போதே இப்படி கவனிச்சுக்கிறாங்க, எனக்காக பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது காவேரி பிரெக்னென்ட் ஆனா எப்படி சந்தோஷப்படுவாங்கன்னு நினைச்சு கங்காவுக்கும் ஒரு பக்கம் மனசு நிம்மதியா தான் இருக்கு. சரிங்க கரெக்டா சாப்பிடுங்க அப்படி இப்படின்னு நிறைய டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு போறாங்க இங்க விஜயும் விஜய் இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி போனதுக்கு பிறகு சாரதாவும் பாட்டியும் விஜயை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. பாருடி உன் சின்ன மருமகனை எந்த அளவுக்கு கங்காவை கவனிச்சுக்கிறத பாருடி அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டேன் குமரனும், ஆமாம் நான் கூட இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, எனக்கு கூட இது தோணவே இல்லை பாட்டின்னு சொல்ல, டேய் உனக்கு எப்படிடா இதெல்லாம் தோணும்னு சொல்றாங்க. ஏன் எனக்கெல்லாம் தோணாதா? நிச்சயமா நாளைக்கு நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வரேன் பாரு கங்கா கங்கா, நிச்சயமா நாளைக்கு நான் உனக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வரேன் பாரு கங்கா அப்படின்னு சொல்ல, கங்கா இதை கேட்டு பார்க்கலாம் பார்க்கலாம், அப்படி என்னத்தை வாங்கிட்டு வந்து கொடுக்க போறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக எங்க குமரனுக்கு தலகால் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் செய்யுது. நேரா வீட்டுக்கு போறாங்க விஜய். வீட்டுக்கு போற விஜய் அங்க ஒரே ஒரு பொம்மையை மட்டும் கொண்டு போறாங்க. என்னடா இதுன்னு சொல்ல, இல்ல தாத்தா கோதாவரி, கோதாவரி இல்லடா கங்காடா அப்படின்னு சொல்றாங்க. ஆமா தாத்தா, அந்த கங்கா மாசமா இருக்கதா குமரன் தான் ஃபோன் பண்ணி என்கிட்ட விஷயத்த சொன்னாரு, அதான் வரும்போது நிறைய பொம்மை நான் அவருக்காக தூக்கிட்டு வந்தேன்னு சொல்ல, இதை கேட்டு தாத்தா அப்புறம் இதேண்டா இதை மட்டும் கொடுக்காம வந்தேன்னு தாத்தா கேக்குறாங்க. இல்ல தாத்தா, எனக்கும் காவேரிக்கும் குழந்தை பிறந்தா நல்லா இருக்கும்ல, எனக்கு என் அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா இதை கேட்டு ஃபீல் பண்ணி எங்க விஜயை பார்க்க, அப்போ மாடியில இருந்து இறங்கி வர காவேரி இங்க விஜய் பேசுறதை கேட்டு அதிர்ச்சியில படியிலே நிக்கிறாங்க. என்னடா விஜய் சொல்ற, அம்மாவை பார்க்கணும் போல இருக்கான்னு சொல்லி கேட்க, ஆமா தாத்தா, எனக்கு எங்க கங்கா மாசமா இருக்காங்க, அவங்களுக்கு குமரனுக்கும் கங்காவுக்கும் குழந்தை பிறக்க போகுதுன்னு சொன்னதை கேட்டதும் அந்த இடத்துல நான் என்னையும் காவேரியும் வச்சு யோசிச்சு பார்த்தேன். காவேரி மட்டும் பிரெக்னெண்டா இருக்கான்னு ஒரு வார்த்தை என் காதுக்கு வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் அவளை தூக்கி வச்சு கொண்டாடுவேன் தாத்தா. என் லைஃப்ல கிடைச்ச ஒரு மிகப்பெரிய புதையல்னே நான் சொல்வேன். அவளை என்னைக்குமே விட்டு கொடுத்துட மாட்டேன் தாத்தா. அவளுக்காக யோசிச்சுதான் டாக்டர் கிட்ட பார்த்து பேசலான்னு போனேன். ஆனா அவரு நான் சொல்றதை ஏத்துக்கிற மாதிரியே இல்லை. இங்க நீங்க பக்கத்துல வச்சு பாத்துக்கிட்டாதான் வெண்ணிலாவை குணப்படுத்த முடியும்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் என்னால என்ன தாத்தா பண்ண முடியும்? நிச்சயமா காவேரி கிட்ட பேசி அவளுக்கு நான் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்னு முயற்சி பண்றேன் அப்படின்னு எங்க தாத்தா பார்த்து சொல்ல, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணு, நாளைக்கு இந்த விஷயத்த பண்ணு, அப்பதான் காவேரி சமாதானம் ஆவா அப்படின்னு சொல்லி எங்க தாத்தா சொல்லிட்டு இருக்காங்க. காவேரியும் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இவர் உண்மையிலே டிவோர்ஸ் பண்ணணும்னு நினைக்கலையான்னு சொல்லி அப்பதான் அவங்க மனசுக்குள்ள தோணவும் செய்யுது. அந்த பொம்மையை பார்த்தபடியே இருக்க, டேய் விஜய், அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும்டா, முதல்ல நீ கொண்டு போய் இந்த பொம்மையை வைன்னு சொல்ல, இல்ல தாத்தா, எனக்கு பிறக்க போற குழந்தை மேல இப்பவே ஒரு ஆசை வந்துடுச்சு, எப்படியாவது எனக்கும் காவேரிக்கும் ஒரு குழந்தை பிறந்தே ஆகணும்ல, அதுவும் பெண் குழந்தை தான் தாத்தா வேணும், பெண் குழந்தை பிறந்தா என் அம்மாவை திரும்பியே வந்து பிறந்த மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருக்கும்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் எங்க தாத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டு பார்த்துட்டு இருக்க கீழே வர காவேரி கலங்கியபடி வந்து நிக்க, காவேரியை பக்கத்துல போற விஜய் காவேரி அப்படிங்கிறாங்க. டக்குன்னு காவேரி எங்க விஜய் கட்டிப்பிடிச்சு அழுக ஆரம்பிச்சிடறாங்க. என்ன ஏதுன்னு புரியாத தாத்தா காவேரியை பார்க்க, தாத்தா நீங்க பேசிக்கிட்டு இருந்த நீங்க ரெண்டு பேரும் பேசின அத்தனை விஷயத்தையும் நான் கேட்டேன், அப்போ இவ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய பிரியணும்னு இவருக்கு நான் ஆசையே இல்லையான்னு சொல்லி கேட்க, என்ன காவேரி இப்படி சொல்லிட்ட, நான் இதுக்கு உன்னை விட்டு பிரிய போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, நீங்க என்கிட்ட சைன் வாங்கினீங்களே, அப்ப என்னை டிவோர்ஸ் பண்றதுக்காக தான் நான் சைன் வாங்கினீங்கன்னு சொல்ல, என்ன காவேரி நீ அதுக்காக தான் அன்னைக்கு பயத்துல வண்டி எடுத்துட்டு வேகமா போனியா, அதனால தான் போய் முட்டிக்கிட்டியான்னு சொல்ல, ஆமா இப்படி நீங்க சைன் வாங்க போறேன்னு சொல்லும்போது அதுவும் அந்த லாயர் அன்னைக்கு என்கிட்ட இந்த டிவோர்ஸ் பத்திரத்துல தான் சைன் வாங்கிட்டு போனான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்னு சொல்றாங்க. அட என்ன காவேரி நீ, ஆனா நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டல, அது எல்லாமே என்னுடைய தவறு தான். முதல்லயே உங்ககிட்ட இதை சொல்லியிருக்கணும். சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைச்சு கடைசியில எங்க நீ என்னை விட்டு போயிடுவியோன்ற ஒரு பயம்தான் அதிகமா இருக்கு. சர்ப்ரைஸ்லாம் ஒண்ணுமே வேண்டாம், அது என்னன்னு நானே இந்த விஷயத்த சொல்லிடுறேன்னு சொல்லி உன்னை கம்பெனியோட எம்டி ஆக்குறதுக்காக தான் அந்த சர்ப்ரைஸு அந்த சைன் எல்லாமே அதை நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி எங்க விஜய் ரொம்ப நிம்மதிப்படுறாங்க. நிச்சயமா வெண்ணிலாவை நான் கொண்டு போய் வேற எங்கேயாவது சேர்த்துறேன் காவேரி, ஆனா நீ இப்படி இருக்கிறது என்னால தாங்கிக்க முடியலன்னு சொல்ல ஊன்னு கதறி அழுகுறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன் விஜய்ன்னு சொல்லி இங்க ரொம்ப அழுகுறாங்க எங்க காவேரி விஜய் கிட்ட. என்ன தப்பு பண்ணிட்டேன், என்னாச்சு அப்படின்னு கேட்க எங்க காவேரி அழுதபடி நிக்க, சொல்லுமா என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. இங்க உடனே காவேரி விஜயோட கையை பிடிச்சு தான் வயித்துல வச்சு, குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, உங்க குழந்தை இப்போ என் வயித்துல வளருது அப்படின்னு காவேரி சொல்றாங்க. காவேரி சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கேட்டதும் விஜய் அப்படியே திகைச்சு போய் அதிர்ச்சியில அப்படியே காவேரியை பாக்குறாங்க. என்ன காவேரி சொல்ற, உண்மையிலேவா அப்படின்னு கேட்க, ஆமா விஜய், எனக்கு இது 2 நாளைக்கு முன்னாடியே தெரியும். ஆனா இந்த விஷயத்தை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல. நீங்களே என்னை டிவோர்ஸ் பண்றதுக்காக இருக்கீங்க. அப்ப இந்த குழந்தை விஷயத்தை பத்தி சொன்னா நான் அதை பிளாக்மெயில் பண்ற மாதிரி ஆயிடும். இல்ல இந்த குழந்தைய காரணம் காட்டி எங்க இந்த வீட்டுல இருந்துடுவேணும்னு நீங்க நினைச்சிருவீங்களோன்ற ஒரு பயத்துலதான் நான் அதை பத்தி எதையுமே சொல்லல விஜய் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு எங்க விஜய் நொந்து போறாங்க. காவேரி, நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை காவேரி, நீ தான் என் லைஃப்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்க. இப்போ நீ இவ்வளவு பெரிய விஷயத்த நீ இப்ப சொன்னியே, அதுவே எனக்கு சந்தோஷம்தான். தாத்தா, நான் ஏதோ இது கனவுல நடக்கிற மாதிரியே இருக்கு, இப்பதான் நான் சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ள காவேரி சொல்ற விஷயத்த பாருங்க தாத்தான்னு சொல்ல, என்னம்மா காவேரி நீ சொல்ற விஷயம் அப்படின்னு சொல்லி எங்க தாத்தாவுக்குமே ரொம்ப சந்தோஷத்துல ஒண்ணுமே புரியல, ரொம்ப அழுக வருது. அதை சந்தோஷப்படுறாங்க. கல்யாணிய ஓடி கூப்பிட்டு ஓடி வந்து கைப்பிடிச்சு பார்க்க சொல்றாங்க. ஆமாங்க எங்க காவேரி மாசமா இருக்காங்க அப்படின்ற விஷயத்த எங்க பாட்டி சொல்ல, இதை கேட்ட விஜய் தாத்தான்னு 2 பேரும் சந்தோஷத்துல குதிக்கிறாங்க. இந்த சந்தோஷத்தை பார்த்து எங்க உடனே விஜய் சொல்றாங்க, நீ வா உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்ல, உன் அக்கா கோதாவரியும் கூட்டிட்டு வா போகலாம் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இப்போ இதுக்கு காலையில போய்க்கலாம் அப்படின்னு சொல்ல, ஐயோ எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, முதல்ல போய் நம்ம செக்அப் பண்ணணும், என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்க முடியுமா தாத்தான்னு சொல்ல, டே விஜய் அதெல்லாம் உனக்கு பெண் குழந்தை தாண்டா பிறக்கும் அப்படிங்கிறாங்க எங்க தாத்தாவும். இல்ல தாத்தா எனக்கு என் அம்மா தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க விஜய். காவேரி நீ இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லாம விட்டுட்ட பத்தியா அப்படின்னு சொல்லி இங்க ஃபீல் பண்றது மட்டும் இல்லாம அந்த பொம்மையை எடுத்து எங்க விஜய் காவேரி கையில கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இதை நம்ம பையனுக்கு இல்லை இதை நம்ம குழந்தைக்காக வாங்கணும்னு கூட நான் ஆசைப்பட்டிருக்கேன், அதை தான் நான் இப்போ வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல, இதை ரொம்ப ஆசையை வாங்கிக்கிற காவேரி இன்னமும் விஜய் பக்கத்துல போய் நிற்க, விஜய் இங்க காவேரியை எரிக்க அணைக்கிற மட்டும் இல்லாம இங்க தூக்கிட்டே போயிடுறாங்க மேல மாடிக்கு. தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு காலையிலயும் ஹாஸ்பிட்டல் போகணும் கல்யாணி, நீ ரெடியாருன்னு சொல்ல, எனக்கு என்னங்க இதை விட்டா வேற வேலை, இனிமே காவேரியை பத்திரமா பாத்துக்கிறதா என்னுடைய வேலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்க கல்யாணியும்.
சரி, நாளைக்கு எப்படியாவது டாக்டர் கிட்ட பேசி அதே ஹாஸ்பிட்டலில் எங்கள் வெண்ணிலாவை அட்மிட் பண்ணுறதுக்கான வேலையை நான் பார்த்துட்டு வரேன். எங்கள் விஜய் பேசினா தானே அந்த டாக்டர் ஒத்துக்க மாட்டாரு, ஆனால் நான் பேசி பார்க்குறேன்னு எங்கள் தாத்தாவும் முடிவெடுக்கிறாங்க. மேலே தூக்கிட்டு போய் அங்கே காவேரியை உட்கார வைக்கிறது மட்டும் இல்லாமல் காவேரிக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பண்ணுறாங்க எங்கள் விஜய். திரும்ப திரும்ப மன்னிப்பு சாரி இதை மாற்றி மாற்றி கேட்டுக்கிறாங்க ரெண்டு பேருமே. இங்கே இவங்க சொல்லாமல் மறைச்ச விஷயத்துக்கும் தான் சொல்லாமல் மறைச்ச விஷயத்துக்கும் மாறி மாறி மன்னிப்பு கேட்டுக்கிறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அன்பையும் பரிமாறிக்கிறாங்க.